விக்ரம் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கார். எல்லாருமே உள்ளே வராங்க, வந்து பேசுகிறாங்க. ஐயோ நானா, நீயா இப்படி பண்ண, நீ இப்படி பண்ணியிருக்க மாட்டியப்பா அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. இல்லை, நான் மிருணாளினியை கழுத்தை பிடிச்சேன் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் பிடிச்சிருக்கலாம், ஆனால் எதுவுமே நடந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு வேதா சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே வராரு ஆதி, வந்து பயங்கரமாக விக்ரம் அடிக்கிறாரு. டேய் என்னடா பண்ண, என்னடா பண்ண, என் பொண்டாட்டியை எதுக்காகடா இப்படி பண்ண, எதுக்காகடா சாகடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அடிக்கிறாரு. அப்போ நடுவில் அந்த லாயர் தடுக்கிறாரு. அடிக்க அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதியை தடுக்கிறாங்க. இவர் தான் மிருணாளினியோட பார்ட்னர் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காக நீ மிருணாளினியை சாகடிச்ச, நான் இனிமேல் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அப்படியே அழறாரு. அப்படியே வேதா கிட்ட போகிறாங்க. என்ன கண்டிப்பாக விக்ரம் இந்த தப்பை பண்ணியிருக்க மாட்டார்னு எனக்கு தெரியும். அப்போ யார் பண்ணா அப்படின்னு ஆதி கேட்குறாரு. யார் பண்ணாங்கன்னு அவங்களுக்கே தெரியும், அதை நான் நிரூபித்து காட்டுறேன் அப்படின்னு வேதா ஆதியை பார்த்து சொல்கிறாங்க. அப்படியே அமைதியாக இருக்கார். வெளியே வராங்க எல்லாருமே சேர்ந்து. நாங்கள் வந்து விக்ரம கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. கண்டிப்பாக உண்மையை நாங்கள் நிரூபிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ நானா உன்னை போட்டு இப்படி அடிச்சிட்டாங்களேடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வீட்டில் இருக்க எல்லாருமே அழறாங்க. காவேரி எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து அங்கே கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட்டுக்கு போனோடனே கூப்பிடுறாங்க, விக்ரம் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கூப்பிடுறாங்க. கூப்பிட்டோடனே பேசுகிறாங்க. நீங்கள் தான் இந்த தப்பை பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு விக்ரம், ஆமாம் நான் தான் மிருணாளினியோட கழுத்தை பிடிச்சேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி அங்கே அப்படியே போட்டு காட்டுறாங்க. மிருணாளினியை கழுத்தை பிடிச்சது எல்லாமே டேப் போட்டு காட்டுறாங்க. அதை அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு அப்போ நீங்கள் தான் கொலை பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சர்ச்சு கேட்குறாரு. லாயர் சொல்கிறாரு, ஆமாம் அதோ தான் தெரியுதே வீடியோலேயே, அப்படியே கழுத்தை பிடிச்சி நெரிச்சு மயக்கமாயிருக்காங்க, அப்படியே விழுந்திருக்காங்க, எல்லாமே தெரியுதே அப்படின்னு லாயர் சொல்கிறாரு. அப்போ நீங்கள் தான் கொலை பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை நான் கழுத்தை தான் நெரிச்சேன். ஆமாம் நீங்கள் கோவத்தில் கழுத்தை நெரிச்சிங்க, அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்டோடனே அப்படியே விக்ரம் எதுவுமே பேசவே இல்லை, அமைதியாக இருக்கார். சரி அப்போ வந்துட்டு நீங்கள் தான் கொலை பண்ணீங்கன்னு நாங்கள் வந்து தீர்ப்பு தரோம் அப்படின்னு சர்ச்சு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே வேதா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஒரு நிமிஷம் நிறுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. யார் மாணி அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நான் வந்து விக்ரமோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாம்மா, வந்து எதுவாக இருந்தாலும் அந்த கோர்ட்டில் நின்று இங்கே பேசு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வேதா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் விக்ரம் நல்லவர் தான், அவர் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டார். மிருணாளினி ரெண்டு மாதமாக மனநல பாதிக்கப்பட்டு நாங்கள் தான் வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தோம், எங்ககிட்ட எல்லா ப்ரூஃபும் இருக்குது அப்படின்னு வேதா சொல்கிறாங்க. அவர் கொலை பண்ணணும்னா அவர் எதுக்காக வந்துட்டு அவங்க தப் மிருணாளினி தப்பு பண்ண உடனேயே எதுக்காக நாங்கள் போலீஸில் பிடிச்சி கொடுக்கணும், நாங்களே சாகடிச்சு போட்டிருக்கலாமே, எதுக்காக இவ்வளோ நாங்கள் லேட் ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேதா சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நல்லா தெரிஞ்சுக்கங்க, விக்ரம் ரொம்ப ரொம்ப நல்லவர். அவர் எந்த சூழ்நிலையும் மிருணாளினி கொலைலாம் பண்ணுறவரே கிடையாது. ஏதோ தப்பு நடந்திருக்கு, அதை நாங்கள் கண்டுபிடிக்கணும், அதுக்கான டைம் நீங்கள் தாங்க அப்படின்னு வேதா சொல்கிறாங்க. உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், தயவு செய்து எங்களுக்கு டைம் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஜட்ஜ் பார்க்குறாரு, வெறும் வீடியோ மட்டும்தான் இருக்குது, அதனால நான் டைம் தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே ஆதிக்கு பயங்கரமாக கோவம் வருது. வெளியே வராங்க. வெளியே வந்தோடனே ஆதி அப்படியே பார்க்குறாரு. என்ன டைம் வாங்கிட்டா நீ ஜெயிச்சிருவியா, விக்ரம் வெளியே எடுத்துட முடியுமா, உன்னால் ஒன்றுமே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஆதி சொல்கிறாரு. இங்கே பாரு, நீ பேசாத, நீ தான் இந்த தப்பை பண்ணியிருக்கன்னு எனக்கு நல்லா தெரியும், ஆனால் அதை நான் நிரூபிக்கிறேன், நிரூபித்து நான் விக்ரமை வெளியே எடுக்கிறேன் பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு வேதா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, நடக்கிறத பார்த்துக்கலாம் போ அப்படின்னு சொல்லிட்டு ஆதி சொல்கிறாரு. அப்படியே வேதா பார்க்குறாங்க. விக்ரம் வெளியே கூட்டிகிட்டு வராங்க. ரொம்ப அடிச்சிருக்காங்க. ஐயோ என் பையனை போட்டு செம்ம அடி அடிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. அப்படியே உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. வேதா அப்படியே பார்க்குறாங்க. எல்லாருமே அங்கேருந்து அப்படியே நின்று பார்த்துட்ருக்காங்க. விக்ரம் போகிறாரு.